அடியா அவ கிளம்பணியா இல்லையா?
ஆ போவோம் போவோம்.
ஆத்தா அப்பா வீட்டுக்கு போறதுன்னா ஒரு பக்கம் விடியறதுக்கு முன்னாடி சங்கோதி எங்களை எழுப்பி கூட்டிக்கிட்டு போவேன். என் வீட்டுல ஒரு விசேஷம்னா கிளம்புறதுக்கு வலிக்குமே.
ஆமா ஆமா, வலிக்குதுதான். என்னப்பா என்னாச்சு?
ஏமா என் சொந்தத்துல தம்பி மகன் வயசுக்கு வந்துருச்சாமா, அதுதான் சரி அவ வீட்டுல இன்னைக்கு விசேஷம் வந்துறியா நாங்க. அதுதான் நேத்தே சொன்னா அப்படி கிளம்பு அப்படின்னா காலையில இருந்து உட்காந்துருக்காமா கிளம்பவே மாட்டேன்னு.
ஓ சரியா சரியா.
ஏன்னா நம்ம பையன் பிறந்ததுக்குலாம் வந்து செயின் போட்டாங்க, நம்மளும் போய் முறை செய்யணும்ல அவன் புள்ள வயசுக்கு வந்த நேரத்துல.
நம்ம என்னத்த போய் முறை செய்யறது? மாமன் மச்சான முறை செய்யலாம். ஆமா, முறை செஞ்சு கிழிச்சாங்க. அவங்க புள்ள பிறந்த நேரத்துல நம்ம செயினை போட்டோம், அந்த செயினை வந்து போட்டாங்க. இப்ப அவங்களுக்கு நம்ம போய் செய்யணும்னு ஒரே ஆட்டம் கட்டிக்கிட்டு இருக்கிறதுமா.
வந்துட்டியா போவோமா? என்னடி பொட்டு வைக்கல ஒண்ணும் வைக்கல, இன்னும் கிளம்பாம இருக்கிற?
அவங்க வீட்டுல மட்டும் என்ன, நம்ம வீட்டு பையன் காது குத்துக்கு நேரங்காலமா வந்தாங்க. எல்லாம் முடிஞ்சு ஆடி அசைஞ்சு தானே வந்தாங்க. நம்ம எல்லா வேலையும் முடிச்சதுக்கு அப்புறம் அவங்க வீட்லயும் எல்லா வேலையும் முடிக்கட்டும், அப்புறம் பொறுமையா போய்க்கலாம்.
ஏன்டி இப்படி பாடப்படுத்திக்கிட்டு இருக்க? மதிச்சு கூப்பிட்ட இடத்துக்கு போகணும்ல.
ஆ போன்ல தானே கூப்பிட்டாங்க, அது உங்களுக்கு தானே போன் பண்ணாங்க, எனக்கா சொன்னாங்க? நம்ம ரெண்டு பேரும் மதிச்சு போய் கூப்பிட்டோம். ஆடி அசைஞ்செல்லாம் வந்தாங்க. அவங்க கூப்பிட்டோனையும் போனா தொக்கா போயிடும். அதனால பொறுமையா போவோம். அடியம்மா போட்டி எதுல போடுறதுன்னு இல்லையா, போயிட்டு வாங்க.
இப்படித்தாமா அவங்க வீட்டுல ஒரு விசேஷம்னு வச்சுக்கோங்க, அதுக்கு முன்னாடி கிளம்புறா. நம்ம வீட்டு விசேஷம்னா இப்படித்தான் ஆடி அசைஞ்சு கிளம்புறதுக்குள்ள அம்மாவாசை முடிஞ்சு ஆடியே வந்துரும் போல இருக்கு.
போவோம், என்ன அவசரம்? அவங்க வீட்டுல ஒரு விசேஷத்துக்கு போனா சுடுதண்ணியை காலில் ஊத்துன கணக்கா குதிப்பாரு. உன்னையும் திருத்த முடியாது, அவளையும் திருத்த முடியாது. போ.
என்னமா பண்றது, இவ்வளவு விட்டுப்புட்டு போலான்னு பார்த்தாலும் அங்க உள்ளவங்க எல்லாம் கேட்பாங்க, என்ன சண்டையா சண்டையா, எதுக்கு பொண்டாட்டியை விட்டுப்புட்டு வந்த அப்படி இப்படின்னு. அவங்களுக்கு பதில் சொல்லி மாறாதே, அதனால இருந்து இவ்வளவு கூட்டிக்கிட்டு போறதா இருக்கு.
ஆ சரிப்பா.
தூ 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 தூ. ரகு வாங்கண்ணே, நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேன் ரகு. அவ்வளோ வள்ளி இந்த அவர் வந்திருக்காரு, ஒரு காப்பி தண்ணி வைங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாயா. அண்ணே வீட்டுக்கு வந்து புட்டு குடிக்காம இருந்தா அப்படி? இல்லப்பா, என்னன்னா ஒரு முக்கியமான விஷயம், அதான் வந்தேன். முக்கியமான விஷயமா? ஒரு பக்கம் விடிஞ்சு விடியாம வரீங்க, பல்லு கூட விளக்கி இன்னும் முடிக்கலனே. ஓ இருங்கண்ணே, இந்த கை கால் முகத்தை கழுவிட்டு வந்துடுறேன், உள்ள வச்சு பேசிக்கலாம். இல்லப்பா, ஒரு கை மாத்த ஒரு ஐயாயிரம் ரூபாய் வேணும். ஐயாயிரம் ரூபாவா வேணுமா? என்னானே நீங்க வேற எப்படி? இல்லப்பா, ஒரு பக்கம் கை மாத்தா காசு வாங்கியிருந்தேன், வட்டி கட்டணும். இந்த பொங்கல்லாம் வேற வந்துச்சுல, அதனால சுத்தமா வேலையும் இல்லையா, கையில காசும் இல்லை, நெல்லு மூட்டையும் இன்னும் விற்க முடியல. அதான் கொஞ்சம் உதவி மட்டும் பண்ணியா, நான் எப்படி நெல்லு வித்ததுக்கு அப்புறம் காசு கொண்டு வந்து தந்துடுறேன். அண்ணே தப்பா எடுத்துக்காதீங்க, கையில பத்து காசு கூட இல்லைண்ணே, வேற பக்கம் எதுவும் கேட்டு பாருங்கண்ணே. என்னப்பா உன்னை நம்பி வந்திருக்கேன், ஏதோ கொஞ்சம் பார்த்து உதவி பண்ணியா, எப்படியும் கொடுத்துட்றேன். கொடுக்கறதுக்கு என்னண்ணே, உங்களுக்கு கொடுக்காம வேற யாருக்கு கொடுக்க போறேன்? கையில இல்லண்ணே, இருந்தா கூட கொடுத்துருவேன். ஓ சரிப்பா, உனக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தா கூட சொல்லியா, வாங்கி கொடுத்துட்டு கூட நான் கொடுத்துட்றேன். ஐயோ இல்லண்ணே, அது சரிப்பட்டு வராதுன்னே, வேற எங்கிட்டாவது பாத்துக்கோங்க. ஏன் உங்க மாப்பிள்ளை கூட ஃபைனான்ஸ் தானே வச்சிருக்காரு, அவர்கிட்ட வாங்கி கொடுக்க வேண்டியதானே? சரிங்கப்பா, சரி நான் வாரேன். கையில வெண்ணைய வச்சுக்கிட்டு நெய் கலைஞ்ச கதையாயிர போது போய் அவர்கிட்ட கேளுங்க, வாங்கி கொடுங்க. மாப்பிள்ளை ஃபைனான்ஸ் கடை வச்சிருக்கும் போது மாமனார் இப்படி காசுக்கு அஞ்சுக்கும் பத்துக்குமா அலைஞ்சுக்கிட்டு இருக்கலாமா? சரிப்பா வரேன். நம்ம கொஞ்சம் நேரம் சரியில்லைன்னா ரோட்ல திரியிற நாயோட வால் கூட நம்மள மதிக்காது போல இருக்குது. அவனுக்கு கொடுக்கணும் தான் நானே அலமோதிக்கிட்டு இருக்கேன். இவங்களுக்கு எங்களுக்கு தெரியாதுன்ற மாதிரி இவங்க அறிவுரை சொல்றாங்க.
சனிக்கிழமை லீவ் விட்டாலும் விட்டாங்க, வீட்ல ஒரு வேலை வெட்டி பாக்குறாள. ஏண்டி ஒண்ணு போன பாரு, இல்லையா டிவிய பாரு, ரெண்டையும் ஒரே நேரத்துல போட்டு வச்சுட்டு நீ பாட்டுக்கு இருக்கிற. எந்திரிச்சு ஒரு பொம்பளை பிள்ளை ஒரு வேலை வெட்டிய பார்க்கலாம், இல்லைன்னா புக் எடுத்து படிக்கலாம், ஏதாவது ஒண்ணு இருக்கு. எரும மாடு எரும மாடு, சும்மா நொய்ய நொய்யன்னு இருக்காங்க.
ஏ காலங்காத்துல ஆனா கத்தி கத்தி கத்தியே ஒரு வழி ஆயிரும் போல இருக்கு. சத்தம் இல்லாம இருக்க மாட்டீங்களா வீட்டுல?
உங்க புள்ள என்ன பண்ணிட்டு இருக்கான்னு பாருங்க, ஒரு வீட்டு வேலை கூட செய்ய மாட்டேங்கிறா. இப்படி இருந்தா என்ன பண்றது? நாளைக்கு வயசுக்கு வர மாதிரி இருக்கிறா, ஒரு வீட்டு வேலை செய்யறதுல போனவ நோண்டிக்கிட்டு இந்த டிவியை போட்டுக்கிட்டு.
சரி சரி, நம்ம வீட்டுல இருக்கிற வரைக்கும் பிள்ளைங்க சந்தோஷமா இருக்கட்டும் விடுவே. சும்மா வாழு வாழு வாழுன்னு கத்திக்கிட்டு இருக்காம.
ஆமா, நான் கத்துறதுதான் தெரியும் உங்களுக்கு.
அதெல்லாம் கிடக்கட்டும். உங்க அப்பா கிட்ட காசு கேட்க சொன்னேனே, வட்டி காசு கொண்டு வந்து நீ கொடுத்துருவாரு தானே?
ஐயோ சாமி, நேத்தே சொல்லிட்டேன், கொண்டு வந்து கொடுத்துருவாரு, போதுமா?
கொடுக்காம இருக்கட்டும், அதுக்கப்புறம் இருக்கு.
ஷோ, இவரு வேற இவரு வேற காசு வச்சிருக்காரா என்னன்னு தெரியலையே அப்பா. ஏங்க அப்பா கிட்ட காசு இருக்குமா என்னமோ தெரியல, ஒரு ரெண்டு நாள் மட்டும் டைம் கொடுங்கங்க.
இங்க பாரு, உங்க அப்பாரு வீட்டுல வந்து வாங்கியிருந்தாருன்னா அது வேற, கடையில வந்து வாங்கியிருக்காரு அப்படின்னும் போது அது தொழில் கணக்கு. தொழில வந்துட்டு கட் அண்ட் ரைட்டா இருந்தா மட்டும்தான் பொழைக்க முடியும். அதை விட்டுவிட்டு சொந்தக்காரன் பந்தக்காரன்னு பார்த்து விட்டு விட்டு இருந்தோம்னு வச்சுக்க, அப்புறம் அவ்வளவுதான். பல சொந்தக்காரன் தான் பல கல்யாணம் நிக்கிறதுக்கு காரணம். பந்தக்கால ஆட்டி விட்டு போயிருவானுங்க. சரியா? உனக்கு அப்பாவா இருக்கலாம், ஆனா தொழிலுன்னு வரும்போது எனக்கு அவன் கடங்காரன். சரி வாரேன், எடுத்து வைக்கணும். நின்னுக்கிட்டு நந்தி மாதிரி.
ஒரு காலத்துல ஊரை சுத்தி கடனை வாங்கிவிட்டு வீட்டுக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு என் சேலைக்கு பின்னாடி திரிஞ்சுக்கிட்டு இருந்தாரு. யார் வந்து கேட்டாலும் நான் இல்லைன்னு சொல்லிடு இல்லைன்னு சொல்லிருன்னு. இன்னைக்கு அர்ப்பனுக்கு வாழ்வு வந்தா அத்தராத்திரில கொடை பிடிக்குன்ற கணக்கா இன்னைக்கு இவருக்கு வாழ்வு வந்துருச்சுன்னு எப்படியெல்லாம் பேசுறாரு பாரு. அன்னைக்கு வேலை பொழப்பு இல்லாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோமே அஞ்சுக்கும் பத்துக்கும் அன்னைக்கு எங்க அப்பா கஷ்டப்பட்டு முப்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணி ஒரு மாட்டை வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. ஆனா இன்னைக்கு அவருக்கு ஐயாயிரம் ரூபாய் காசுக்கு இவர் எப்படியெல்லாம் பேசுறாரு பாரு. அவங்களுக்கும் இதெல்லாம் வேணும். ஒரு பெத்த பிள்ளைக்கு எனக்கு ஒரு மாதிரியும் அவளுக்கு ஒரு மாதிரியும் பார்த்தாங்கல்ல, அனுபவிக்கட்டும். கடைசியில இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல ஏன் தலை தான் போட்டு உருளை போகுது போல இருக்கு. சி
அடியே அமுதா, கிளம்பிட்டியா? போவோமா?
அப்பா உங்க வீட்டுக்கு போறதுன்னு அப்படியே பறப்பீங்களே. போவோம்
மணி ஆயிருச்சுடியே, எதையும் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறவ?
போகணும். அங்க போனோனையும் உங்க கூட்டாளிகளோட சேர்ந்துக்கிட்டு அங்க ஆடணும். அதுக்கு தானே வர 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 வரன்னு இருக்கீங்க.
விசேஷத்துக்கு போறதுக்கே எதுக்கு? என் கூட்டாளிகளை எல்லாம் பாக்குறதுக்கு தானே.
ஆமா, ஒவ்வொருத்தனும் மூஞ்சி முகரைய பார்த்தா பொடிக்கு போயல சிக்காது.
அடியே வாடி அம்மா, ஏமா இப்படி பண்ற?
கேஸ் ஆஃப் பண்ணனான்னு தெரியல, இரு ஆஃப் பண்ணி விட்டு வாரேன்.
சபா டேய் வண்டியில ஏறுடா. ஏத்தா உன் காலத்துல இப்படிதான் பண்ணுவியா? அப்பன் கூப்பிடும் போது எங்கிட்டும் போகாம வீட்டுல இருந்துகிட்டு.
அந்த காலத்துல நான் எங்கிட்ட விசேஷத்தெல்லாம் பார்த்தேன். உங்க அப்பா தான் எங்க வேணாலும் போவாரு. மொய் செய்யறதா இருக்கட்டும், சீர் செய்யறதா இருந்தா மட்டும்தான் என்ன கூட்டிட்டு போவாரு. அதுவும் ரொம்ப நெருங்கின சொந்தமா தான் இருந்தா. இல்லைன்னா நான்லாம் வீட்டு வாசப்படியை தாண்டினது கிடையாது எதுக்குமே. என்ன போவாமா?
ஆ ஏறி ஏறி போவோம்.
ஐயையோ, லைட் ஆஃப் பண்ணனா என்னன்னு தெரியலையே.
அடியே
கரண்ட் பில்லு உங்க தாத்தாவை வந்து கட்டுவாரு, நம்ம தானே கட்டணும். இரு, எல்லா லைட் சுவிட்சும் ஆஃப் பண்ணிருக்கான்னு பார்த்துட்டு வாரேன்.
சபா இவளை கூட்டிட்டு போறதுக்குள்ள விசேஷமா முடிஞ்சிருமா?
இருடாப்பா வருவா. ஆ போலாம், வண்டி எடு.
இந்த குடும்பத்தை பார்க்கவே ரொம்ப பாவமா இருக்கு. இந்த குடும்பத்துல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர் மேலேயும் உயிரே வச்சிருக்காங்க. ஆனா இப்படியாப்பட்ட குடும்பத்தை இந்த மாமியார் கிழவி கெடுக்கணும்னு நினைக்குது. இவளை சும்மாவே விடக்கூடாது. உயிரோட வாழும்போதுதான் என் மாமியார் என்னைய படுத்தின பாட்டுக்கு என் பிறந்த வீட்டுக்கும் போக முடியாம புகுந்த வீட்லயும் வாழ முடியாம செத்தேன். அந்த நிலைமை இந்த குடும்பத்துக்கு வந்துடக்கூடாது. இன்னைக்கு நான் பண்ற வேலையால இந்த குடும்பமே இந்த மாமியார் கிழவை கழுவி ஊத்தணும். மொத்தத்துல அவங்க பையனும் சேர்ந்து கழுவி ஊத்தணும். இப்பயே வேலையை காட்ட வேண்டிதான்.
ஏய் கால் மேலே படுத்திருக்கியா? ஏ எந்திரிடி.
நீ மட்டும் என் மேல கால் போடுவோம், நான் மட்டும் போடக்கூடாதா? ஏய் மணி ஆயிடுச்சுடி, எந்திரிங்கடி. ஆத்தே, ஐயையோ ஐயையோ,
ஐயோ மாமியாரே, என்ன ஆச்சு உங்களுக்கு? இப்படி நடு வீட்டுல படுத்து கிடக்குற மாதிரி இப்படி இங்க வந்து படுத்து கிடக்குறீங்களே மாமியாரே.
ஆத்தாடி என்னடி ஆச்சு?
என்னாச்சு ஏதாச்சுனே தெரியலையேம்மா. எலுமிச்சம்பளத்தை தலையில வச்சுக்கிட்டு படுத்து கிடக்குது. ஐயோ
மாப்பிளைய கூப்பிடுறீ.
என்னங்க என்னங்க
கௌசி இப்படி கத்துறான்னு தெரியலையே. கௌசி என்னாச்சு? எதுக்கு இப்ப கத்திட்டு இருக்க காலங்கத்துல?
என்னங்க அத்தை உங்க ரூம்ல தானே படுத்தாங்க. காலையில விடிஞ்சோடனே பாக்குறேன் இங்க கீழே கிடக்குறாங்க. போதாத வரைக்கும் தலையில எலுமிச்சம்பளம் வேற இருக்குது. என்னாச்சும் ஏதாச்சும்னு தெரியலங்க. வாங்கங்க என்னன்னு பாருங்கங்க.
ஐயோ அம்மா, அம்மா உனக்கு என்னமாச்சு? அம்மா அம்மா எந்திரிமா. அம்மா
கையேடுறா.
ஆ என்னம்மா சொல்ற?
ஏய் கையை எடுன்னு சொன்னேன்.
அம்மா
அம்மாவாது சும்மாவாது. ஏண்டா இவளுகெல்லாம் ஒரு ஆளு, சோத்துக்கே வழி இல்லாத குடும்பம். இதுங்களுக்கெல்லாம் ரூமை போட்டு தனியா ஒரு ரூமு கொடுப்ப. ஆனா உன் ஆத்தாக்காரி நான் எங்க வந்து படுத்து கிடக்குறேன்னு பாத்தியா?
என்னம்மா உனக்கு பைத்தியம் கீது புடிச்சிருச்சா? நீ அங்கதானே படுத்திருந்த, இங்க எதுக்கு வந்த?
இங்க எதுக்கு வந்தேனாவா? இவளுகளோட கொட்டத்தை அடக்கணும்னு தான்டா இங்க வந்தேன்.
தத்தா எடுக்கிறியா? என்னம்மா சொல்ற?
அத்தை என்ன அத்தை ஆச்சு உங்களுக்கு?
யாருக்கு யாரடி அத்தை? நான்லாம் உன்னைய மனுஷியா கூட மதிக்கிறது இல்ல, நீ என்ன அத்தை சொத்தன்னு கூப்பிடுறியா? உன்னைய அழிக்கணும்னு தாண்டி, உன் மேல பேயை ஏவி விடணும்னு தாண்டி எலுமிச்சம்பழத்தோட வந்தேன். நீ படுத்திருக்கும் போது அசந்து வச்சிடலான்னு பார்த்தா அதுக்குள்ள இந்த மூணு காட்டேரிகளும் வந்து தடுத்துருச்சுங்க. என்னடா அம்மா, இவ வந்ததுல இருந்து நானும் பார்த்துக்கிட்டு தான்டா இருக்கேன். இந்த குடும்பமே சேர்ந்து உனக்கு ஏதோ செஞ்சு வச்சுக்கிட்டாங்க. அதனால தான் நீ என் பேச்ச கேட்காம திரியிற. அதுக்காக தான்டா இவளை இந்த வீட்டில் இப்படியே விட்டுப்புட்டு உன்னைய கூட்டிக்கிட்டு போகணுன்னு தான்டா சாமி கிட்ட மந்திரிச்சு பேயை ஏவி விடணும்னு இந்த எலுமிச்சம்பழத்தை கொண்டு வந்தேன்.
அட கடவுளே, நான் கூட இவன் நல்லவன்னு நம்பினேனே,
இப்படி பேசுறா பாரு.
அத்தை, என்னத்த இப்படி சொல்றீங்க?
ஐயோ, இப்படி ஒரு மனுஷன் வாழ்நாள்ல பார்த்ததே இல்ல. பையனும் மருமகளும் நல்லா வாழக்கூடாதுன்னு பேய ஏவி விடணும்னு நினைச்சிருக்காளே, இவளா மனுஷியா? இவளுக்கெல்லாம் ஒரு நல்ல சாவு வருமா?
வருமா எல்லாத்தையும் பயமுறுத்தணும் விளையாட்டு பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கியா?
டேய் பயமுறுத்தலடா, உண்மையாதான்டா.
சொல்லல, உண்மையதான் சொல்றாங்க. நான் தான் அந்த பேய்.
ஐயோ, இங்க பாரு, எங்களை விட்டுரு, நாங்க ஒண்ணும் பண்ணல, எங்களை விட்டுரு.
யாரும் என்னைய பார்த்து பயப்படாதீங்க. நான் ரொம்ப கெட்ட பேயெல்லாம் கிடையாது, நல்ல பேய் தான். நானும் ஒரு காலத்துல மருமவளா இருந்து ஒரு வீட்டுக்கு வாக்க விட்டு போய் அங்க என் மாமியாரால கொடுமையை மட்டுமே அனுபவிச்சு உயிரை விட்ட அப்பாவி பொண்ணுதான்.
அதுக்கு
நான் செத்ததுக்கு அப்புறம் என்னோட ஆத்மாவை ஒரு சாமியார் அடைச்சு வச்சுக்கிட்டாரு. அவரோட வேலைக்கு என்ன பயன்படுத்த ஆரம்பிச்சாரு. அதே மாதிரிதான் இந்த அம்மா உங்க குடும்பத்தையும் உங்களையும் பிரிக்கணும்னு இந்த அம்மாவோட பேச்சை கேட்டு இந்த சாமியாரும் என்னை இவங்க கூட அனுப்புனாங்க. உங்களையும் உங்க உடம்புக்குள்ள பூந்து உங்க குடும்பத்துல இருந்து பிரிக்கணும், உங்களை நடுத்தருவுல நிறுத்த வைக்கணும்னு தான் இந்த அம்மா என்னை கூட்டிட்டு வந்தாங்க. இங்க வந்து நீங்க ஒருத்தர் மேல ஒருத்தர் அன்பா இருக்கிறத பார்த்தோனையும் என்னால அப்படி செய்ய முடியல. அதனாலதான் இந்த அம்மா செஞ்ச வேணா இந்த அம்மாவுக்கே திருமண மாதிரி அந்த எலுமிச்சம்பழத்தை இந்த அம்மா மேல வச்சு நானே உள்ள பூந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் உண்மையெல்லாம் சொன்னேன். ஐயா, நீங்க நினைக்கிற மாதிரி உங்க அம்மா ரொம்ப நல்லவங்களாம் கிடையாது. உங்களையும் உங்க பொண்டாட்டியையும் பிரிச்சு அவங்க சொல்ற பொண்ணுக்கு உங்களை கட்டி வைக்கணும்ன்றது மட்டும்தான் அவங்களுடைய முடிவே.
என்ன இப்படி சொல்ற?
உங்ககிட்ட பொய் சொல்லி எனக்கு எதுவும் வரப்போறது இல்லையா? ஏன்னா நான் ஒரு ஆத்மா, எனக்கு எந்த புண்ணியமும் வந்து சேரப்போறதும் கிடையாது. நான் சொல்றது முழுக்க முழுக்க உண்மை. உங்க அம்மா மாதிரி ஒரு ஆளை உங்க வீட்டுல வச்சுக்கிட்டீங்கன்னா என்னைக்குமே அது உங்களுக்கு ஆபத்து தான். உங்க மனைவி ரொம்ப நல்லவங்க, ரொம்ப வெகுளியான குணம் கொண்டவங்க. அவங்கள நீங்க என்னைக்கும் கைவிட்டுறாதீங்க இந்த அம்மா பேச்ச கேட்டு.
நீ சொல்றதெல்லாம் உண்மையா?
உண்மைதாயா, பொய் சொல்லல. இப்பயே நான் மறைஞ்சு போயிடுறேன். உங்க அம்மாவை எழுப்பி கேளுங்க. ஆனா அவங்க எதுவுமே தெரியாத மாதிரி தான் இருப்பாங்க. என்னை மன்னிச்சிருங்க. உங்க குடும்பத்தை அழிக்கணும்னு உங்க கூட வந்ததுக்கு என்னை மன்னிச்சிருங்க.
அம்மா என்னடா இது, இடுப்பெல்லாம் ரொம்ப வலிக்குது. எப்பா என்னங்கடி அங்கிட்டு நிக்கிறீங்க? என்னை கீழே போட்டுப்புட்டு. டேய் என்னடா நீ அவளுக கூட சேர்ந்துக்கிட்டு நிக்கிற? ஏண்டா பெத்த தாய் இப்படி கீழே கிடக்குற, ஒரு எட்டு தூக்கணும்னு உனக்கெல்லாம் மனசு வந்துச்சு, நீ எல்லாம் மனுஷனாடா?
இத்தனை நாள் வரைக்கும் ஒரு மனுஷனா இல்லாம இருந்துட்டேன். ஆனா இதுக்கப்புறமும் இருக்கணும்னு நினைக்கிறேன்.
இப்ப கூட பாருடா மவனே, உன் ஆத்தா கறியை கீழே தள்ளி விட்டுப்புட்டு எல்லாம் மேல ஒய்யாரமா படுத்து தூங்கிட்டு இருந்தாளுகடா. இவளுகளையெல்லாம் நம்பாதடா. பேச்ச கேளு, என் பேச்ச கேட்டாதான் நீ வாழ்க்கையில முன்னேற முடியும். அம்மா ஐயோ முதுகலா வலிக்குதே.
கௌசி, நம்ம வீட்டுக்கு கிளம்புவோம்.
என்னங்க சொல்றீங்க? ஆசாசியா குடும்பத்தோட டூருக்கு வந்தோம், இப்படி திடுதப்புன்னு கிளம்பணுன்றீங்க.
அப்படி சொல்லுடா என் சிங்க குட்டி. இவளுகளெல்லாம் கொஞ்சம் இடம் கொடுத்தேன்னு வச்சுக்க, நம்ம தலை மேல ஏறி ஆடுவாளுக. இவளுகளெல்லாம் முளையில கிள்ளி தூக்கி வீசணும்.
நீ சொல்றதுதான் சரி. இத்தனை நாளா முளைக்க விட்டுப்புட்டேன், இப்ப மரமா வளர்ந்துருச்சு. இனி அடியோட புடுங்கி எடுத்துட வேண்டிதான்.
ஆமாண்டா மவனே, இருக்கிற தடம் தெரியாம ஆக்கிரணும்.
ஆக்கிடுறேன், கிளம்பு.
<laughs> ஏங்கடி என் பையனை பத்தி எனக்கு தெரியாதா? ஆ? இனி இருக்குடி, வீட்டுக்கு வா. இவளுக கூட சேர்ந்துக்கிட்டு கொம்மாளமா அடிக்கிற, உன்னை சோழிய முடிச்சு விடுறேன்.